அன்பான உறவுகளுக்கு என் இனிய வணக்கம். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுற எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இன்றைக்கி வந்து சூப்பரான ஹேர் கேர் தான். என்னோட ஹேர் கேர், பாப்பாவோடது, என்னோட ஹஸ்பண்டோடது, இந்த ஹேர் கேர் தான் பார்க்க போகிறோம். இந்த ஹேர் கேர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நான் ப்ரெக்னன்சியில் எடுத்த ஹேர் கேர் தான். இந்த ப்ரெக்னன்சியில் எடுத்த ஹேர் கேரை வந்து நான் போஸ்ட் பண்ணவே முடியலை. காரணம் என்ன அப்படின்னா வந்து என்னோட ப்ரெக்னன்சி டைமில் வந்து பார்த்திங்கன்னா இந்த க விரல்கள்லாம் வந்து அப்படியே இருக்கும்னு சொல்லுவாங்கள்ல, பிளட் சர்க்குலேஷன் இல்லாமல் அந்த மாதிரி இருந்தது. ஸோ என்னால் அதை எடிட் பண்ணவே முடியலை. அதனால தான் வந்து நம்ம வந்து வீடியோ போடலை. வந்து இந்த ஹேர் கேர் பாருங்கள். இந்த ஹேர் கேர் ரொட்டீன் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலுக்கு ஒரு லைக் கொடுங்க. ப்ளஸ் வந்து நம்ம சேனலை புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஓகே, இப்போ வந்து வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
எப்போ ஹேர் கேர் பண்ணாலும் நம்ம வந்து ஆயில் மசாஜ் பண்ணிட்டு தான் ஹேர் கேர் பண்ணுவோம். இது என் ஹஸ்பண்ட்க்கு வந்து அன்றைக்கி சாட்டர்டே வேறு. ஸோ அவங்களுக்கு வந்து ஃபுல்லாக வந்து ஆயில் மசாஜ் பண்ணி விட்டுட்டு ப்ளஸ் வந்து நம்ம ஹேர் பேக்கும் போட்டுடலாம் அப்படின்னு தான் ஆயில் மசாஜ் பண்ணி விட்டேன். ஆயில் மசாஜ் பண்ணிவிட்டு ஹேர் பேக்கும் ரெடி பண்ணிட்டேன். இப்போ வந்து ஹெவி ஆயில் தான் நான் மசாஜ் பண்ணுறது. எனக்குமே ஹெவி ஆயில் தான், அவங்களுக்கும் ஹெவி ஹெவி ஆயில் தான். இதோட பாப்பாவுக்கு வந்து நம்ம ஹேர் கேர் பண்ணுறோம். ஆயில் மசாஜ் பண்ணுறது அவ்வளோ ஒரு பெனிஃபிட் கொடுக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்தீங்கன்னா, ஹெவி ஆயில் பண்ணி ட்ரை பண்ணிங்கன்னா தெரியும் அதோட ரிசல்ட்டு. மேக்ஸிமம் இந்த ஆயில் மசாஜ் வீடியோ, இந்த எப்படி மசாஜ் பண்ணுறது அப்படின்னு சொல்லி வீடியோ வேணும் அப்படின்னா நான் செப்பரேட்டாக வந்து போஸ்ட் பண்ணுறேன். சந்தோஷ் சுப்ரமணியம் படம் பார்த்துருப்பீங்க. அதில் பியூட்டிஷியன் வந்து மேக்கப் போடுறதுக்கு ஃபேஸ் கிடச்சா எப்படி ஓடுவாங்களோ அது மாதிரி நான் இப்போ எனக்கு ஒரு தலை கிடச்சா போதும் அப்படின்ற மாதிரி தான் இருக்கேன். ஓகே, இப்போ வந்து நான் செம்பருத்தி இலை எடுத்திருக்கேன். வீட்டில் பசும்பாலில் தயிர் எடுத்திருக்கேன். அதோடு சேர்த்து கற்பூரவள்ளி இலையும் எடுத்திருக்கேன். இந்த மூணு இன்க்ரீடியன்ட்ஸ் ப்ளஸ் வந்து இதோட பெஸ்ட் இன்க்ரீடியன்ட்ஸாக வந்து இன்னொன்று சேர்க்க போகிறோம். அது வேறு ஒன்றும் இல்லை, அதிமதுரம் அப்படின்ற மூலிகை தான். அது வந்து நாட்டு மருந்து கடையில் கிடைக்கும். அதை பவுடராகவே வந்து நம்ம வாங்கிக்கலாம். அந்த பவுடராக வாங்கி நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ வந்து ஒரு கைப்பிடி அளவுக்கு செம்பருத்தி இலை, ஒரு நாலஞ்சு இது கற்பூரவள்ளி இலை, தயிர் வந்து நம்ம தேவைக்கு தகுந்த மாதிரி முடிக்கு தகுந்த மாதிரி எடுத்துக்குவோம். நானும் பாப்பாவுக்கும் அவங்களுக்கு மட்டும் எடுத்துருக்கிறேன். ஸோ இந்த அளவுக்கு நம்ம தயிர் எடுத்தாச்சு. தண்ணிக்கு பதிலாக நான் தயிரே விட்டு அரைச்சிடலாம் அப்படின்னு சொல்லி தயிரை விட்டு தான் அரைக்க போகிறேன். அதோடு சேர்த்து இதையும் அந்த பவுடர் நம்ம போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதிமதுரத்தோட பவுடரை வந்து ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எடுத்திருக்கேன். பாப்பாவுக்கும் என் ஹஸ்பண்ட்க்கும் சேர்த்து. ஏன்னா என் ஹஸ்பண்ட் முடியே நிறைய இருக்கும், அடர்த்தியாகவும் இருக்கும், நிறையாவும் இருக்கும். அதனால தான் ஒரு ஆளுக்கு அப்படின்னா ஒரு டேபிள் ஸ்பூன் போதும். முடி அடர்த்தியாக நீளமாக இருந்தது அப்படின்னா ரெண்டு டேபிள் ஸ்பூன் தேவை. இப்போ வந்து நல்லா நைஸாக அரைச்சிட்டேன். நைஸாகவே அரைச்சதுனால அப்படியே தான் நான் யூஸ் பண்ணுறேன். நைஸாக அரைக்கலை அப்படின்னா ஃபில்ட்ரு பண்ணிக்கோங்க, அவ்வளோதான். நம்ம எப்பவும் போல் எப்போவும் சொல்கிறது தான், வேரில் பிரித்து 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 எங்கெல்லாம் முடி கம்மியாக இருக்கோ அந்த இடத்துல எல்லாம் நல்லா மசாஜ் கொடுத்து அப்ளை பண்ணணும். அப்படி அப்ளை பண்ணும்போது நல்லா நிறைய ஹேர் க்ரோத் இருக்கும். அதிமதுரம் வந்து முடி உதிர்தலை போக்கும், முடியோட வளர்ச்சிக்கு நல்லாவே சப்போர்ட் பண்ணும். அது மட்டும் இல்லாமல் முக்கியமாக இளநரையை போக்கும், இளநரை வராமல் தடுக்கும்.
முடியோட வளர்ச்சியை வந்து ஊக்கப்படுத்துறதுக்கு பெஸ்ட்டு ஒரு சொல்யூஷனாக இந்த அதிமதுரம் இருக்கும். பொடுகு, அரிப்பு இந்த மாதிரி எந்த பிரச்சனையும் இல்லாமல் பார்த்துக்கிறதுக்கு அதிமதுரம் ரொம்பவே சப்போர்ட் பண்ணும். என்னோடய ஹஸ்பண்டோட ஹேர் பார்த்திங்கன்னா நல்லா க்ரோத் ஆகிருக்கு. இது வந்து ஹேர் க்ரோத்துக்கு முக்கியமாக ப்ரொமோட் பண்ணுறது இந்த அதிமதுரம் வந்து ரொம்பவே சப்போர்ட் பண்ணும். இவ பாருங்கள் கொலை வெறியில் இருக்கா, எப்படியாவது HAIR PACK போட வைக்கிறாளே அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ ரெண்டு பேருக்குமே ஹேர் வாஷ் பண்ணியாச்சு. ஹேர் வாஷ் பண்ணதுக்கப்புறம் என் ஹஸ்பண்டோட முடி ரொம்பவே சாஃப்டாக சைனிங்காக இருந்துச்சு. நான் சொல்கிறத விட நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா அதோட ரிசல்ட் கண்டிப்பாக தெரியும். குறிப்பாக வந்து இளநரை இருக்குது அப்படின்றவங்க அதிமதுரத்தை விடாமல் ஃபாலோ பண்ணுங்கள். முடி நீளமாகவும் அடர்த்தியாகவும் வேணும் அப்படின்னா அதிமதுரத்தை மிஸ் பண்ணாமல் பயன்படுத்துங்க. இப்போ நான் வந்து ஹேர் சிக்க எடுத்துகிட்டு HAIR PACK போடுறதுக்காக சிக்க எடுத்துகிட்ருக்கேன். இப்போ வந்து என்னோடய முடி வந்து இப்படி தான் இருக்குது. இது வந்து நான் எப்போ எடுத்தேன் அப்படின்னா என்னோடய டெலிவரிக்கு அப்புறம் ஃபஸ்ட்டு ஹேர் கேர் இது தான். ஏன்னா நான் ப்ரெக்னன்சியில் அந்த ஒரு பெயின் பேக் போட்டிருப்பேன், பார்த்துருப்பீங்க, லாஸ்ட்டு பேக்காக அதுதான் நான் போட்டிருந்தேன். என் ஹஸ்பண்ட்க்கும் பாப்பாவுக்கும் மட்டும்தான் நான் ஹேர் கேர் பண்ணிகிட்டு இருந்தேன். இதுதான் என்னோடய லாஸ்ட்டு, அதாவது ஹேர் ஃபாலில் ஃபஸ்ட்டு இதுதான். ஆஃப்டர் டெலிவரிக்கு அப்புறம் இந்த அளவுக்கு எனக்கு ஹேர் ஃபால் இருந்தது. நான் சரி அதிமதுரம் வந்து ரொம்பவே சப்போர்ட் பண்ணும் அப்படின்றதுனால பாப்பாவுக்கு அவங்களுக்கு எல்லாத்தையுமே நான் யூஸ் பண்ண அதே ஹேர் பேக்கை நானும் வந்து மிக்சியில் ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிட்டு ஃபில்டர் பண்ணிக்கிட்டேன். ஏன்னா வந்து எனக்கு லாங் ஹேர் அப்படின்றதுனால நல்லா ஃபில்டர் பண்ணி எடுத்துகிட்டு நான் அப்ளை பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டேன். போர் அடிக்காமல் இருக்கணும் அப்படின்றதுக்காக கொஞ்சமாக தான் நான் காமிச்சிருப்பேன். நீங்கள் வந்து நல்லா ஏற்கனவே நம்ம வந்து எப்படி ஹேர் கேர் ஹேருக்கு அப்ளை பண்ணணும் அப்படின்றத டீட்டெயில்டு வீடியோவாகவே ஷேர் பண்ணியிருக்கேன். நீங்கள் மறக்காமல் நம்மளோட பழைய வீடியோ ஒன் பை ஒன்னாக செக் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா நம்ம எப்படி ஹேர் கேர் பண்ணுறோம் அப்படிங்கிறத டீட்டெயிலாகவே தெரியும். எப்போவுமே பிரித்து பிரித்து வேர்லேருந்து நுனி வரைக்கும் அப்ளை பண்ணிக்கோங்க. அப்புறமா தயிர் தான். தயிரில் லாக்டிக் அமிலம் அப்படின்ற ஒரு அமிலம் இருக்குது. இது வந்து முடியை வந்து மிருதுவாகவும் பளபளப்பாகவும் வச்சுக்க உதவும். அது மட்டும் இல்லாமல் முடியை வந்து வலிமையாக வச்சுக்கிறதுக்கும் சப்போர்ட் பண்ணும். அதனால தயிர் ஆட் பண்ணியிருக்கோம். தயிரில் நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்குது. அவ்வளோதான். இப்போ என்னோடய HAIR PACK முடிஞ்சது. இப்போ நான் டுவெண்ட்டி மினிட்ஸ் கழித்து ஹேர் வாஷ் பண்ணிட்டேன். நீங்கள் ஒரு தேர்ட்டி மினிட்ஸ் வச்சுக்கலாம். கூலாக இருக்குது அப்படின்னு நினைக்கிறவங்க டுவெண்ட்டி மினிட்ஸில் ஹேர் வாஷ் பண்ணிக்கலாம். இப்போ வந்து சிக்கு எடுத்துகிட்ருக்கேன். ஹேர் வாஷ் பண்ணதுக்கப்புறம் சிக்கு எடுத்துகிட்ருக்கேன். பாப்பாவை கொஞ்சம் தூங்க வச்சுட்டு தான் நான் இந்த ஹேர் கேர்லாம் பண்ணிகிட்ருக்கேன். ஏன்னா ஆஃப்டர் டெலிவரிக்கு அப்புறம் ஹேர் ஃபால் அதிகமாகும். கண்டிப்பாக வந்து இந்த ஹேர் கேர் ரொம்பவே முக்கியம்தான். என்னோடய முடி வந்து இப்போ இந்த அளவுக்கு நீளமாகவும் அடர்த்தியாகவும் இருக்கிறதுக்கு காரணம் என்னோடய ஹேர் பேக்கும் ஹேர் மெயின்டெனன்ஸும் தான். கண்டிப்பாக வந்து நீங்களும் வந்து ஹேர் கேர் பண்ணுங்கள்.
இந்த ஹேர் கேர் வீடியோ பார்த்துருப்பீங்க. இந்த ஹேர் கேரில் வந்து உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தது அப்படின்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அதுக்கான ரிப்ளை நான் கொடுக்குறேன். ஒவ்வொரு பொருட்கள்லையுமே எப்போவுமே வந்து அடுத்தடுத்த ஹேர் கேர் ரொட்டீனில் தான் போயிட்டுருப்பேன். ஏன்னா அப்படியே ஒவ்வொரு இன்க்ரீடியன்ட்ஸ் என்ன யூஸ் பண்ணுறோமோ அதை தான் நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். ஒவ்வொரு இன்க்ரீடியன்ட்ஸுமே ஒவ்வொரு சத்துக்கள் இருக்குது. ஸோ ஒவ்வொரு இதையும் உங்க நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். பார்த்துட்டு உங்கள் கமெண்ட்ஸை மறக்காமல் பதிவு பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். உங்கள் எல்லாருக்குமே ரொம்ப நன்றி.